சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே செல்லப்பாண்டி, என் மக தமிழுக்கு இது வரைக்கும் நான் எந்த விதத்துலையும் நல்லதே செய்யலை. அப்படி இருக்கும்போது என் மக இப்படி அழுதுகிட்டு என் வீட்டில் இருக்கக்கூடாது. என் பொண்ணு மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பெரிய வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அதை புரிய வச்சு கண்டிப்பாக என் பொண்ணை மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தன்னை தானே அங்கே பஞ்சாயத்து மரத்துக்கு முன்னாடி நின்று சாட்டையில் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்க்க ஊர் மக்கள் எல்லாரும் கூடி நிற்கும் போது அந்த சமயம் அங்கே பஞ்சாயத்தோட தலைவர் தங்கப்பாண்டி வர உடனே செல்லப்பாண்டி கிட்ட, என்னப்பா செல்லப்பாண்டி இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கியே, இப்படி நீ செய்யறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு சொல்ல, நீங்க தான் பெரிய வீட்டாளுங்களை கூப்பிட்டு இங்க அவங்க வந்து என்னதான் பிரச்சனைன்னு தீர விசாரிச்சு எங்க மேல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணை மறுபடியும் அந்த வீட்டுக்கு சின்ன மருமகளை அவங்க கூட்டிட்டு போயே ஆகணும். என் பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா என்னோட பொண்ணுக்கு அவங்க மறுபடியும் வாழ்க்கை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு செல்லப்பாண்டி. இதை கேட்டு பஞ்சாயத்து தலைவருக்கு என்ன பண்ணனே தெரியாம உடனே, சரி செல்லப்பாண்டி, நீ சொல்றதையே நாங்கள் செய்கிறோம், ஆனால் இப்போதைக்கு நீ இப்படி பண்ண வேண்டாமேன்னு சொல்ல, எங்கள் பிராதை நீங்கள் ஏற்றுக்கணும், கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு தமிழோட அப்பா. பஞ்சாயத்து கூட மக்கள் எல்லாருமே சுற்றி நின்று பார்க்க சேதுவோட அப்பாவும் அங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது, செல்லப்பாண்டி கொடுத்த பிராதுக்காக தான் இங்கே ராஜாங்கத்தை வர வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு யார் முகத்துல முழிக்கக்கூடாது, யாருடைய உறவே வேண்டான்னு நாங்கள் இருக்கோமோ இப்போ அவங்களே பிராது கொடுத்துருக்காங்களா, இதில் எங்களால் தலையிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கேருந்து எதிர்த்து போக அங்கே சுற்றி இருந்த எல்லாருமே எங்களுக்கும் உண்மை என்னன்னு தெரியல, ஆனாலும் இப்படி செல்லப்பாண்டி செய்யறதெல்லாம் பார்த்துட்டு எங்களாலேயே தாங்க முடியல, அப்படி அந்த தமிழ் பெரிய தப்பு பண்றதா நாங்களும் நினைக்கல, அதனால நீங்க தமிழை மன்னிச்சு மறுபடியும் உங்க மருமகளா ஏத்துக்க கூடாதா அப்படின்னு சுத்தி இருக்க எல்லாருமே இங்க ராஜாங்கத்துக்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்க மறுப்பும் தெரிவிக்க முடியல. ஏன்னா எலெக்ஷன் வேற வருது, இதன் மூலமா நம்மளுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு ராஜாங்கம் வேற யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால தமிழ் செஞ்ச தப்பை மன்னிக்கவே முடியலனாலும் வேற வழியே இல்லை, இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி பேசாம தமிழை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு ராஜாங்கம். இங்க இவங்களோட முடிவை சொல்ற வரைக்கும் செல்லப்பாண்டி தன்னுடைய முடிவுல எந்த விதமான மாற்றமும் இருக்காதுன்னு சாட்டையில அவரையே வெளுத்து வாங்கிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தமிழால தாங்கவே முடியல. அப்பா, நான் அவங்க வீட்டுக்கு மருமகளா போலனாலும் பரவாயில்ல, நீங்க இப்படி உங்களையே வருத்திக்காதீங்கப்பா, எனக்காக நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இங்க தமிழோட மாமனார் ராஜாங்கத்துக்கும் வேற வழியே இல்லை, இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்றது, ஏன்னா சரியான சாட்சியும் ஆதாரமும் இல்லாம தமிழ் மேலதான் தப்பு இருக்குன்னு நாங்களும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இதை பத்தி மறுபடியும் யோசிக்காம பேசாம தமிழை வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்ததால இந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு இங்க சேது பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஏற்கனவே தமிழ் இப்படி செஞ்சிட்டாங்கன்னு நம்பின இங்கே சேதுவால தாங்கிக்கவே முடியாமல் ஒவ்வொரு நாளும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தன்னைத்தானே அவர் வந்து ரொம்ப வருத்திக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் இப்படி பண்ணிட்டாலே, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது ராஜாங்கம் எடுத்த இந்த முடிவால் ஒரு பக்கம் சேதுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன ஏமாத்தினா இந்த தமிழ் கூட மறுபடியும் நான் எப்படி சந்தோஷமா என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க ராஜாங்கம் எடுத்த முடிவால எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. உடனே பஞ்சாயத்து தலைவரும் இங்க செல்லப்பாண்டி கிட்ட, அதான் செல்லப்பாண்டி ராஜாங்கம் நல்ல முடிவாக எடுத்திருக்காருல, உன்னோட பொண்ணை மறுபடியும் மருமகளை ஏற்றுக்கிட்டு அங்கே வீட்டுக்கே கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னதுக்கப்புறமா நீ எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க? போதும் நிப்பாட்டு, இனியாவது நீ சந்தோஷமா இரு. இத்தனை நாள் உன்னோட பொண்ணுக்காக நீ எதுவுமே செய்யலைன்னு வருத்தப்பட்டு நீ இப்போ எடுத்த முடிவில் பெரிய ஒரு மாற்றமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல இங்கே தமிழோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. போ தமிழ், இது உன்னோட வாழ்க்கை, அங்கே நீ கண்டிப்பாக மருமகளா நல்லபடியாக வாழணும், அதுக்காக தான் அப்பா இப்படியெல்லாம் செஞ்சேன். நீ அந்த வீட்டில் மருமகளா சேது தம்பி கூட ரொம்ப சந்தோஷமாக வாழணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது இங்கே தமிழுக்கு தாங்கவே முடியல. அப்பா எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அப்பா எடுத்த இந்த முடிவால தான் இங்கே என் மாமாவும் முடிவெல்லாம் மாற்றிக்கிட்டு என்ன அந்த வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போக தயாராகிருக்காரு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மறுபடியும் இங்கே தமிழ் ஒரு வித பயத்தோட ராஜாங்கத்தை கூட அங்கே கிளம்பி போக, இங்கே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லாருமே அங்கே எதிர்கொண்டு நிற்கிறாங்க. பின்னாடியே தமிழ் வரதை பார்த்த ஈஸ்வரியால் தாங்கிக்கவே முடியல. இந்த தமிழை ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த தமிழோட அப்பா செல்லப்பாண்டி என்கிட்ட சவால் விட்ட மாதிரியே அவன் பொண்ணை மறுபடியும் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளை அனுப்பிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் தமிழை பார்த்து முறைக்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ் ரொம்ப பயத்தோட அங்கே வீட்டுக்குள்ளே போனாலும் அவங்க அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இனி அந்த வீட்டோட மருமகளா நீ சந்தோஷமா வாழணுமே தவிர்த்து இப்படி இங்க வந்து அழக்கூடாது. அது மட்டும் இல்லை, நீ என்ன செஞ்சாலும் ரொம்ப தைரியமா இருக்கணும் தமிழ், நீ படிச்ச பிள்ளை, நீ புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இனி ஈஸ்வரிக்கெல்லாம் பயப்படக்கூடாது. என்ன செஞ்சாலும் இந்த வீட்டோட மருமகன்ற ஒரு தைரியத்தோட நான் எல்லாரும் முன்னாடியும் நல்லபடியா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தமிழ் ஈஸ்வரியை பார்த்து திரும்பி முறைச்சிக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள போக, இங்க தமிழ் வீட்டுக்குள்ள வந்த சந்தோஷம் சேதுவுக்கும் சேதுவோட அம்மாவுக்கும் இருந்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரிக்கு தாங்கவே முடியல. ரொம்பவே கடுப்புல இருக்காங்க. தாங்கிட்ட சவாலிட்டு இந்த தமிழோட அப்பா ஜெயிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்புல இருக்காங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் ஈஸ்வரியோட பையன் போஸ், முதல்ல இந்த தமிழை வீட்டை விட்டு வெளியில அனுப்பியாச்சு, இப்ப என் பொண்டாட்டியவும் அனுப்பிடலான்னு பார்த்தா மறுபடியும் இந்த தமிழ் சின்ன மருமகளா வீட்டுக்குள்ள வந்துட்டாளே, இது எப்படிதான் நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு.